ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம charcoal soap எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி சார்கோல் பேஸ் தான் நான் எடுத்திருக்கேன். கிளிசரின் பேஸோ இல்லை வேறு எந்த பேஸோ எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. சார்கோல் சோப்புக்கு சார்கோல் பேஸில் செஞ்சால் மட்டும்தான் நல்லா இருக்குதும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ எப்பயும் போல் டபுள் பாய்லரில் நம்ம வந்துட்டு மெல்ட் பண்ணிக்கிடலாம். இந்த charcoal soap யூஸ் பண்ணும்போது ஃபேஸில் உள்ள ஆயில்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடும். செகண்ட் திங் வந்துட்டு ஃபேஸில் ஆயில்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து பிம்பிள்ஸ் அதிகமாக வருது. So main reason oil remove பண்ணிட்டோம் அப்படின்னா பிம்பிள்ஸோட அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த சோப் நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டனிங் கொடுக்கும், நல்லா கலர் கிடைக்கும் நம்மளுக்கு, சூப்பராக இருக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணால் நீங்களே அதனோட ஃபீலிங்கை வந்து உன் நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும் சூப்பராக. ஸோ நிறையா கஸ்டமர்ஸ் எங்ககிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, வீக்லி ட்வைஸ் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறீங்க, இப்போ இந்த சோப்பை நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம். யார் பண்ணலாம் அப்படின்னா, ஆயிலி ஸ்கின் இருக்குது இல்லையா, நம்ம எப்போ எத்தனை வாட்டி நம்மளுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் அந்த மாதிரி தான் இருக்குது, ஸ்கின்னு ஆயிலாக இருக்குது, கொஞ்சம் நேரம் தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதுக்கப்புறம் ஆயிலாக இருக்குது. அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்துட்டு இது ரெகுலராக எடுத்துக்கலாம் ஃபேஸ்க்கு. வீக்லி ட்வைஸ் யார் அப்படின்னா வந்துட்டு ஃபேஸ் வந்துட்டு ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறது, ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருக்குது, ஆனால் எனக்கு லைட்டாக ஆயில் இருக்குது, நார்மலாக வந்துட்டு ட்ரை ஸ்கின் தான் எனக்கு, பட் வந்துட்டு ஃபேஸ் மட்டும் எப்பயுமே எண்ணெய் வழிஞ்ச மாதிரியே இருக்குது அப்படி சொல்லிட்டு சொல்கிறவங்க வந்துட்டு வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க டெய்லி நம்ம யூஸ் பண்ணும்போது அது இன்னும் ட்ரை ஆகும், அதனால ஃபேஸில் வந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் நிறையா வரும். அதனால அவங்க மட்டும் வந்துட்டு வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி ஆயிலி ஸ்கின் இருக்குது, எப்பயுமே ஆயில் வடிஞ்சிட்டே இருக்குது ஃபேஸில் அப்படின்றவங்க வந்துட்டு டெய்லி யூஸ் பண்ணலாம், ப்ராப்ளம் வராது. இந்த சோப் யூஸ் பண்ணுறனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது, டெய்லி யூஸ் பண்ணலாம், தாராளமாக பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். ஸோ பாருங்கள், எல்லாமே வந்துட்டு நல்லா மெல்ட் ஆகிடுச்சு, சூப்பராக கரைஞ்சிருச்சு. இன்னும் லைட்டாக கொஞ்சம் மட்டும்தான் இருக்குது, அதுவும் கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். அது வரை நம்ம ஸ்டவ்வை வந்துட்டு சிம்லேயே வச்சுருக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு பதினஞ்சு சோப்ஸ் கிட்ட செய்கிற மாதிரி இருந்துச்சு ஒரு ஆர்டர்னால. ஸோ அதனால் நிறைய போட்டு பண்ணுறேன். நான் லாஸ்ட் டைம் பண்ண சோப் வந்துட்டு சின்னதாக ஒரு பீஸ் மட்டும் செஞ்சு காட்டியிருப்பேன் உங்களுக்கு. நான் வந்து வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக ஒரு சோப் மட்டும் செஞ்சு காட்டினேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு இதுக்கு வந்துட்டு இந்த சென்ட் நான் யூஸ் பண்ண போகிறேன். எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சென்ட் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இன்றைக்கி பதினஞ்சு சோப் செய்கிறனால அதுக்கேற்ற மாதிரி அளவில் நான் சென்ட் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா எவ்வளோ நுரை வந்திருக்குதுன்னு பார்த்தீங்களா? நுரைக்கு வந்துட்டு பஞ்சமே இருக்காதுங்க நம்ம ஹேண்ட்மேட் சோப்ஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டில் ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பேஸ் வேணும்னாலும் நான் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நம்ம இப்போது மோல்டில் ஊற்றி வச்சுக்கலாம். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தந்திருப்பேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு பேஸ் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை சோப் வேணும்னாலும் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது. ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டளவுக்கு செஞ்சு பார்த்து யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை, ப்ராப்ளம் இல்லை, நல்லா இருக்குது, உங்களுக்கு ஃபஸ்ட்டு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் ரிலேட்டிவ் சைடு கொடுத்து பாருங்கள், நெய்பர்ஸ்க்கு கொடுத்து பாருங்கள், அவங்களோட சைட்லேருந்து ஃபீட்பேக் எப்படி வருதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன ஃபார்மாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்து அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா வரும் இன்ஷால்லா. ஸோ எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒன் தேர்ட்டி கிராம் மோல்டு. எனக்கு வந்துட்டு ஹண்ட்ரட் கிராமுக்கு தான் வேணும். அதனால தான் ஃபில் பண்ணாமல் கொஞ்சம் கம்மியாகவே நான் ஊற்றிட்டு வரேன் எல்லாத்துலேயுமே. ஸோ உங்களுக்கு மோல்டு இல்லைன்னா கூட பரவாயில்ல, பிளாஸ்டிக் டப்பா அந்த மாதிரி இருந்தால் கூட அதில் லைட்டாக ஆயில் மட்டும் தடவிட்டு அதில் கூட நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். மோல்டில் தான் ஊற்றணும்னு இல்லை, ஓகேவா? ஸோ பாருங்கள், அவ்வளோதான். நல்லா மோல்டு வந்து செட்டாகி இப்போ வந்துட்டு எடுத்துடலாம். ஸோ பாருங்கள் நம்மளோட சோப்ஸ் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. ஸோ இந்த டிசைன்ஸ் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் விரும்பி கேட்குற டிசைன்ஸ் இந்த சோப்பு, இந்த சோப் டிசைன்ஸ். ஸோ இதை பார்க்கவே நல்லா அட்ராக்டிவாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். பேஸ் எடுத்து நம்ம பண்ணும்போது கரெக்டான அளவில் நம்ம பண்ணும்போது சூப்பராக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு நம்மளோட charcoal soap. எவ்வளோ அட்ராக்டிவாக எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள் நீங்களே, சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பேஸ் வேணும்னா நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வித்தின் த்ரீ டேஸில் உங்களுக்கு கிடச்சிரும். ஆன்லைன் பேமெண்ட் தான் நீங்கள் பண்ணணும் கூகுள் பேயில். ஸோ அது டீட்டெயில்ஸ் வந்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் விசாரிச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் ஓகே கேளுங்க, கிளியர் பண்ணிடலாம். So thank you for வாட்சிங்.